வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு சண்டை காட்சிகள் மட்டுமல்லாமல் நகைச்சுவை காட்சிகளிலும் மிகவும் நன்றாக நடிக்க வரும். மக்கள் திலகம் முழுக்க முழுக்க நகைச்சுவை படமாக நடித்த சபாஷ் மாப்பிள்ளை என்கின்ற திரைப்படத்தை பேரறிஞர் அண்ணாவே பார்த்துவிட்டு எம்ஜிஆருக்கு பாராட்டு தெரிவித்தாராம். மேலும் தன் உடன் நடிப்பவர்களை ஓவர்டேக் செய்யும் பழக்கம் ஒருபோதும் இருந்ததில்லை. எம்ஜிஆரிடம் ஒரு கதாபாத்திரம் கொடுத்தால் அந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்ப மிகைப்படுத்தாமல் அளவோடும் மென்மையாகவும் நடிப்பார். அதே போன்று ஓவர் ஆக்டிங் என்று சொல்வார்களே, அது எம்ஜிஆரது எந்த படங்களிலும் இருந்ததில்லை. இதன் இடையே ரிக்ஷாக்காரன் படத்தில் மக்கள் திலகம் நன்றாக நடித்ததற்காக 1971ஆம் ஆண்டின் சிறந்த நடிகருக்கான பாரத் விருது வழங்க எம்ஜிஆர் தேர்வு செய்யப்பட்டிருந்தார். அந்த நேரத்தில் இதயவீணை படப்பிடிப்பிற்காக காஷ்மீர் சென்றிருந்தார் நமது தானை தலைவர். அப்போது காஷ்மீர் வானொலி நிலையம் பாரத் விருது வழங்கியது பற்றி எம்ஜிஆரிடம் பேட்டி எடுத்தது. அப்போது பேசிய மக்கள் திலகம், இந்த விருது எனக்கு கிடைக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. இந்த செய்தியை நம்புவதற்கு எனக்கு சிறிது நேரம் பிடித்தது என்று பேட்டியின் போது தெரிவித்தார் மக்கள் திலகம். மேலும் பாரத் விருது வழங்குவதற்கான விழா கொல்கத்தாவில் நடைபெற்றது. அப்போதைய மேற்கு வங்க முதல்வராக இருந்த சித்தார்த் சங்கர் ரே என்பவர் எம்ஜிஆருக்கு பாரத் விருது வழங்கி கௌரவித்தார். வணிக ரீதியிலான ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்த எம்ஜிஆருக்கு பாரத் விருது வழங்கியது குறித்து சர்ச்சை எழுந்தது. இதற்கு பதிலளித்து பேசிய மக்கள் திலகம், இந்த விருதுக்கு நான் தகுதியில்லை என்று கூறுபவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பாரத் விருது என்பது 1971ஆம் ஆண்டுக்கு மட்டுமே தவிர வாழ்க்கை முழுவதும் நான் இந்திய துணைக்கண்டத்தின் சிறந்த நடிகன் என்று பொருள் அல்ல என்று கூறிய மக்கள் திலகம், கலைக்கான ஒரு வரையறையை யாரும் நிர்ணயித்துவிட முடியாது. இதை புரிந்து கொண்டால் ஏமாற்றத்திற்கும் அதிர்ச்சிக்கும் பொறாமைக்கும் ஆளாக வேண்டிய அவசியம் இருக்காது என்று கூறினார்.
இந்நிலையில் ஆஸ்திரேலியாவில் உள்ள பிரபல தயாரிப்பாளரும் இயக்குனருமான ஜான் மெக்கலம் என்பவர் எம்ஜிஆரது நடிப்பை மிகைப்படுத்தாத இயல்பான நடிப்பு என்று பாராட்டியுள்ளார். மேலும் இயற்கையாக நடிக்கும் இந்திய நடிகர் எம்ஜிஆர் என்று பாராட்டியுள்ளார் ஜான் மெக்கலம். ஒருமுறை சென்னை வந்த ஜான் மெக்கலம் எம்ஜிஆருடன் சேர்ந்து கூட்டாக படம் தயாரிக்க திட்டமிட்டிருந்தார். பின்னர் மக்கள் திலகம் அரசியலில் மிக தீவிரமானதால் அந்த திட்டம் கைவிடப்பட்டது என்று கூறப்படுகிறது. இதன் இடையே அப்போதிருந்த திமுக அரசின் பரிந்துரையின் பேரில்தான் எம்ஜிஆருக்கு பாரத் பட்டம் வழங்கப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த சர்ச்சை பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மக்கள் திலகம் பாரத் விருதை திருப்பி அனுப்பி வைத்தார். எனக்கு விருது முக்கியமல்ல, என் மீது பற்றும் பாசமும் வைத்திருக்கும் அன்பான ரசிகர்களே எனக்கு போதும் என்று கூறினார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். திரைப்படத்தின் மூலம் நல்ல பாடல்கள் மற்றும் நல்ல கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேனே தவிர நான் ஒருபோதும் விருதுகள் கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் நான் நடித்ததே கிடையாது என்று கூறிய மக்கள் திலகம் 1965ஆம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம் தீவிரமடைந்த நேரத்தில் துப்பாக்கி சூடு சம்பவத்தில் மாணவன் ஒருவன் பலியானதால் தமக்கு மத்திய அரசு அளித்த பத்மஸ்ரீ விருதை ஏற்க மறுத்ததாகவும் கூறினார் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.